ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றியுடன் இந்த வீடியோவை தொடங்குகிறேன். நம்ம இந்துக்கள் மதத்தில் நம்ம நிறைய விஷயத்தை பின்பற்றோம். அந்த மதங்களில் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இதாக சொல்லப்படுது. இந்த இந்துக்கள் நம்ம வந்து இதை ஏன் கடைப்பிடிக்கிறோம்னா, நிறையா விஷயங்கள் நம்ப தகுந்தாப்படி இருக்குது. அதனால் சில விஷயங்களை கடைப்பிடிக்கிறோம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, காலை மாலை, அப்புறம் அமாவாசை தினம் இங்கே சிறப்பாக மந்திரிப்பாங்க. இன்னொன்று, மந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து விபூதி கொடுப்பாங்க. விபூதி பூசினதுக்கப்புறம் தான் மந்திரிப்பாங்க. அது இந்த கோயிலோட ஒரு எல்லோரும் டக்குன்னு மந்திரிக்குன்னு சொன்னாலும் மந்திரிக்க மாட்டாங்க. விபூதி பூசியிருக்கான்னு பார்த்துட்டு தான் அப்புறம் மந்திரிப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னொன்று வந்து இங்கே வந்து பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா நாலு கயிறு கொடுப்பாங்க. அந்த நாலு கயிறை வாங்கி கட்டிக்கலாம், ஒரு குடும்பத்தோடையே கட்டிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைகளுக்கு மந்திரிக்க இப்போ சிறு இப்போ பேய் பிசாசு ஆண்டி இருக்கும். இப்போ சில பேருக்கு தீட்டு வீட்டுக்கு போனாலும் குழந்தைகளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அபாசனம் அவங்க குழந்தைகளை தொட்டாலும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நல்லா சிறப்பாக மந்திரிச்சு அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக அது மாதிரி பேய் பிசாசு இப்போ வீட்டிலலாம் சில லேடிஸ்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் திடீர்னு பயந்துருவாங்க. அவங்களெல்லாம் மந்திரிக்க சிறப்பான ஒரு இடம்னா நம்ம சடையப்பன் கோயிலை சொல்லலாம். சடையப்பன் கோயில் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையா நேர்த்திக்கடன் பண்ணி அவங்களே சிலைலாம் கூட வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான இடம். இங்கே வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது மாதிரி நிறையா இந்த கோயில் நிறையா விக்கிரகங்கள் இருக்குது. ஒம்பது நவகிரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அங்கனக்குள்ளேயே சடையப்பன் கோயில் பக்கத்தில் ஒரு சித்தர் மாதிரி இருப்பார். அந்த சித்தர் பக்கத்தில் தான் வந்து கயிறே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கன்னிமூல கணபதி இருக்காங்க. அப்புறம் பாலமுருகன் சுவாமி இருக்காங்க. கன்னிமார் சாமி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்புராயன் சாமி இருக்காங்க. அதுக்கப்புறம் குதிரை, அப்புறம் நம்ம மாடு, அது மாதிரி சிலைகளும் இருக்குது. ஆதிபராசக்தி தாய் இருக்காங்க. அப்புறமும் ஒரு பிள்ளையார் சாமி இருக்காங்க. நல்லா சிறப்பாக சொல்லலாம்.
எவ்வளவோ. அப்புறம் அந்த ஒரு பிள்ளையார் சிலையில் பிரம் பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் துர்க்கை அம்மா, இது இந்த சாமி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். அந்தளவுக்கு எப்போ பார்த்தாலும் விசேஷமாக இந்த கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை ஆச்சுன்னா பெரியவங்கள சின்ன குழந்தைங்கள வந்து மதத்தையும் தாண்டி இந்த கோயிலில் வந்து வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக தரிசனம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நம்ம இந்துக்கள் மரபுப்படி ஆன்மீகத்தையும் நம்மளையும் பிரிக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். ஆன்மீகம் நம்மோட கலந்து இருக்கிறது ஒன்று. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம இல்லை நீங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு கூட நினைப்பீங்க. இது மூட நம்பிக்கைலாம் கிடையாது. சிறு குழந்தைகள்லேருந்து பெரிய பெரியவர் எல்லோருக்கும் நல்ல சிறந்த இடம். இப்போ இப்போ நான் வந்து திருப்பூருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. திடீர்னு எனக்கு ஒன்றும் சரியில்லைன்னா அங்கே சடையப்பன் கோயில் தான் போவோம். திருப்பூரில் இருக்க முக்கால்வாசி நண்பர்கள் கையில் பாருங்கள், இந்த சிவப்பு கையில் இதுதான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கோயில் நல்ல பிரபலமான கோயில். வந்தீங்கன்னா வளர்மதி பக்கத்தில் ஸ்ரீசக்தி தேட்டர்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் ஸ்ரீசக்தி தேட்டர்லேருந்து. மூணாவது கட்டு ஸ்ரீசக்தி தேட்டர்லேருந்து எங்கிட்ட இப்போ திருப்பதி போகிற வழியில் இருக்குது. வந்து தரிசனம் செய்யுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை சடையப்பன் சாமிக்கிட்ட விட்டுட்டு போயிருங்க. அந்தளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இன்னொன்று உங்கள்கிட்ட நான் வியூவர்ஸ்கிட்ட, பார்வையாளர்கள் நண்பர்கள்ட்ட என்ன கேட்குறேன்னா, இது மாதிரி நானும் நிறையா வீடியோ எடுத்து உங்களுக்காண்டி ஏதோ சில கருத்துக்களை சொல்லலான்னு இருக்கேன். அந்த கருத்துக்கள் லட்ச பேத்துக்கெல்லாம் போக தேவையில்ல. என்னால் முடிஞ்சது ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு நான் சொல்கிற கருத்துக்கள் போய் சேர்ந்தால் போதும். இன்னொன்று, நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறீங்களோ, இப்போ நான் பேசுகிறதுல சில தவறுகள் இருந்தால் கூட அதை நீங்கள் சுட்டி காட்டி பேசணும், சொல்லணும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்துக்களும் எனக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கருத்துக்கள் நான் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. அந்த கருத்துக்களுக்கு நீங்கள் கருத்து சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் அடுத்த டைம் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். உங்கள் சப்போர்ட்டு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக நானும் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி அனைவருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இது இன்னொரு இதோ மாதிரி இன்னொரு வீடியோ பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.